நேற்று இந்த சூளைமேடு பகுதியில் மழைநீர் வடிகாலுக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் ஒரு 49 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தவறி விழுந்து இறந்துட்டாங்க. இந்த மாதிரி சம்பவம் சென்னையில் மட்டும் இன்னும் எத்தனை நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா தெருவுக்கு 4 பள்ளம், ஒவ்வொரு பள்ளத்தோடைய ஆழமும் பார்த்தீங்கன்னா 8 அடி, 9 அடி, 10 அடி இந்த அளவுக்கு ஆழம் போட்டு வச்சுட்டு எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. இந்த கான்ட்ராக்டுக்காரங்கிட்ட ஏங்க அந்த பள்ளத்தை மூடுங்களேன் அப்படின்னு சொன்னால் கூட அவன் காதிலே வாங்க மாட்டான். எனக்கு என்ன மயிரை வச்சு நீ வாட்டு கத்திட்டான்னு சொல்லி போயிடுவான். அந்த அளவுக்கு மக்கள் மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல், அதுவும் பள்ளமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சுற்றி அந்த கட்டுக்கம்பிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கட்டுக்கம்பி தவறி விழுந்து பள்ளத்தை விழுந்தா கூட தப்பிச்சிருவான். நான் விழும்போது அந்த கட்டுக்கம்பியில் உடம்புல வயிறு நெஞ்சு பகுதியங்க குத்துச்சுன்னா ஸ்பாட்லேயே அவுட் ஆகிடுவான். இந்த அளவுக்கு கவனக்குறைவாக திமுக ஆட்சியில் வேலை செய்கிறாங்க. இதை நம்ம ஏதாவது குறைகளாக சுட்டி காட்டிட்டா இவன் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுறான், அந்த கட்சிக்காரனாக இருப்பான், இந்த கட்சிக்காரனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் பொய் வழக்குகள் வேற போடுறாங்க. இன்றைக்கி மக்கள் நாங்கள் உங்ககிட்ட ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு நாங்கள் எவ்வளோ வலியில் வேதனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இன்றைக்கி முதலமைச்சர் ஐயா அவர்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சொகுசான ஒரு பயணம், அலுங்காமல் குலுங்காமல் வண்டி சேக்காகாமல் அவ்வளோ பாதுகாப்போட போகிறீங்களா? ஒரே ஒரு நாள் யார்கிட்டையும் சொல்லாமல் மாஸ்கை போட்டுக்கிட்டு ஒரு மணி நேரம் 6 to 8 அந்த சென்னையில் இருக்கிற சந்துக்குள்ளே ஏதாவது ஒரு சந்துக்குள்ளே உங்கள் வண்டியை விட்டு உங்கள் வேலையாட்கள், அதாவது நீங்கள் மாநகராட்சி ஆட்கள் எந்த அளவுக்கு லட்சணமாக வேலை செஞ்சுருக்காங்க, எந்தெந்த ரோடு வந்து தெளிவாக இருக்குது, இதை வச்சு மக்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுவாங்க அப்படின்ற ஒரு நாள் நீங்கள் ஒரு மணி நேரம் சுற்றுப்பயணம் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிறீங்களா 2026 நாங்கள் தான் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறீங்களா? சத்தியமாக சொல்ல மாட்டீங்க. இனிமேல் அப்படி சத்தியமாக சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதும் சரி, திமுக ஆட்சி தானே அவங்க வந்து பார்க்கவா போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மெத்தனமாக அசால்ட்டாக எந்த வேலையும் செய்யாமலே செஞ்ச மாதிரி மூடி மறைக்கலையும் சரி, இந்த கான்ட்ராக்டுக்காரங்க கில்லாடிங்க. நான் நேற்றுங்க எங்கள் பகுதியில் சூளைமேடு அண்ணா நெடும்பாதை பகுதியில் ஒரு பள்ளம் போடுறாங்க. அந்த மழைநீர் வடிகாலுக்கு பள்ளம் போடுறாங்க. பள்ளம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவை வந்து அந்த பாக்ஸை பதிக்க வேண்டியது வந்து 4 அடி பாக்ஸ் தான். அதுக்கு ஒரு 8 அடி பள்ளம் போடலாம். 40 அடி பள்ளம் போடுறான். 40 அடி பள்ளம். அதில் பல கடைகளுக்கு படிக்கட்டே இல்லாத அளவுக்கு தோண்டிட்டானுங்க. ரோடு 40 அடி ரோடை வந்து ஃபுல்லாக பள்ளம் போட்டானுங்க. வண்டியை போக முடியாது, வரவும் முடியாது. இதனால் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்க, மார்க்கெட்டு காய்கறி வாங்க பெண்மணிகள் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கன்னு தெரியுமா? இதை தோண்டின இடத்துல பார்த்தீங்கன்னா மெட்ரோ வாட்டரு பைப் வந்து உடச்சிக்கிச்சு. 2 பைப் உடச்சிக்கிச்சு. இதை உடச்சிக்கிச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி அதை வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணால், இது அந்த டிவிஷனில் வருது, இது இந்த டிவிஷனில் வருது, இதை நாங்கள் பார்க்க முடியாது, இது அவங்க பார்க்கணும், இவங்க பார்க்கணும். ஏன் வரி கட்டும்போது மட்டும் எந்த டிவிஷன் வரியாக இருந்தாலும் இந்த டிவிஷனில் கெட்டுங்கன்னு நொட்டுறீங்கல்ல. அப்போ ஒரு ஃபால்ட்டுனா சென்னை மாநகராட்சிக்குள்ளே தான் இருக்குது. நான் ஆந்திரா பாடலில் உள்ள ஃபால்ட்டை சொல்லலை.
இது அவன் தான் வந்து பார்க்கணும், இவன் தான் வந்து பார்க்கணும். ஏன் உங்கள் அப்பா மட்டும் மோலையை வந்து போட்டு நீங்கள் வந்துட்டு பால் ரெடி பண்ணுறீங்க? கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து நிதி ஒதுக்குறாங்க, உங்களுக்கு வந்து பொருளை கொடுத்துட்றாங்க, உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவன் பார்க்கணும் இவன் பார்க்கணும். இன்னைக்கு எத்தனை மக்கள் குடிக்க தண்ணி இல்லாமல் தெரு தெருவா அலையிறாங்க. இன்னைக்கு 2 நாள் அந்த இடத்துல தண்ணி கொப்பளிச்சு போய்கிட்டு இருக்கு. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி பொறுப்பில்லாத வேலையாட்கள் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து நாங்கள் 2026 மீண்டும் ஆட்சிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. ஆனால் இந்த 6 மாசமா மக்கள் ஒரு இங்கே வீட்டில இருந்து இறங்கி வெளியே போக முடியல. அவ்வளோ தூரம் பள்ளம் போட்டு வச்சிருக்கான். வீட்டை விட்டு வீட்டு வாசப்படி விட்டு காலை கீழே வச்சாலே பள்ளத்துக்குள்ள தான் விழணும். குடிகாரன் தவறி விழுந்து சாவுறான், அது வேற. இன்னைக்கு நார்மலாக போகிறவனே விழுந்து பைக்கில் போகிறவன், நான் சைக்கிளில் போகிறவன், காரில் போகிறவன் இல்லை, நடந்து போகிறவன் ஒரு குழிக்குள்ளே விழுற அளவுக்கு தடிக்கு விழுந்தா குழி, அவ்வளோ குழி போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து சொன்னோம்னா நம்ம வந்து கட்சிக்கு எதிரானவன் ஆயிடுறோம். பொய் வழக்கு போடுறீங்க, இல்லை உங்கள் கட்சிக்காரங்களே ஏரியாவில் இருக்கவங்க வந்து ஏன் உனக்கு வேறு வேலை இல்லையா, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், நீ எதுக்கெல்லாம்? முடியலைங்க, முடியல. ஓட்டை போட்டுட்டு நீங்கள் ஒரு நல்லாட்சி கொடுப்பீங்க அப்படின்னு நம்பி ஓட்டை போட்டுட்டு இன்னைக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வலியோடையும் வேதனையோடையும் அனுபவிச்சுட்டு இருக்க வாழ்க்கை வந்து முடியலை எங்களால். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இலவச அரிசி, இலவச பேருந்து, 1000 ரூபா பணம் இதெல்லாம் கொடுத்துட்டா வந்து மக்கள் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இது ஹாப்பி கிடையாது. நீங்கள் இலவசம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். ஒரு நல்ல தரமான சாலையை கொடுங்க. எத்தனை பேர் இன்னைக்கு ஸ்விக்கிலையும் சொமாட்டோலையும் படித்து முடிச்சு 2 டிகிரி வாங்கிட்டு வேலை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அவனுக்கு வேலையை கொடுங்க. இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. இந்த புழுத்து போன அரிசியும் ஓட்ட பேருந்தையும் கொடுத்துட்டு நாங்கள் இலவசம் கொடுத்தோம் இலவசம் கொடுத்தோம் கொல்லடி மக்களை அடிமையாக்கி வச்சிருக்கீங்க. தயவு செய்து சொல்கிறேன், இந்த ரோடுங்களை கொஞ்சமாக சரி பண்ணுங்க. நீங்கள் 5 வருஷம் ஆட்சியில் 4.5 வருஷம் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருந்துட்டு 6 மாதத்தில் முடிச்சிடலான்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்க. 6 மாதம் கான்ட்ராக்டை எடுத்த உங்கள் வேலையாட்கள் 6 மாதம் நமக்கு எதுக்கு, நம்ம தான் 15 நாளில் முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி 5.5 மாதம் சும்மா போட்டுட்டு இப்போ ஒரு 15 நாளாக விழுந்தடிச்சு வேலை பார்த்து அங்கங்கே தெரு தெருவா பள்ளத்தை போட்டு வச்சுக்கிட்டு நடக்க முடியல, வண்டி ஓட்ட முடியல. என்னை பொறுத்தளவு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு வெள்ளம் வரணும், ஒரு மழை வந்து ஒரு வெள்ளம் வரணும், அதில் பல உயிரிழப்புகள் நடக்கும். அப்போ தெரியும் உங்களுடைய வேலையாட்கள்லாம், மாநகராட்சி ஊழியர்கள்லாம், நீங்கள் கான்ட்ராக்ட் விட்டீங்களே, கான்ட்ராக்ட் எடுத்தவங்கலாம் எந்த லட்சணத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்றது தெரியும். கான்ட்ராக்ட் எடுத்தவன்ட்ட போயிட்டு வீட்டை ஏன்பா இப்படி சுரண்டா, சோத்தோடு சுரண்டி இருக்கியே, கடை வச்சிருக்கோம் எப்படிப்பா வாடகை கொடுக்க முடியும், ஒரு 3 மாதம் 4 மாதம் இப்படி போட்டு விட்டா எப்படி வாடகை கொடுப்பான்னு கேட்டால் அவன் எதுவுமே கண்டுக்க மாட்டான். எனக்கு என்ன மயிராச்சு, நீ கடை தரல, சும்மா கடை, என் வேலை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி மெத்தனமாக கவனக்குறைவாக வேலை செய்கிற கான்ட்ராக்டர்கிட்ட நீங்கள் கான்ட்ராக்டை கொடுத்துட்டு மக்கள் வந்து எங்கள் உங்களுக்கு ஓட்டு போடலாம் சொல்கிறீங்கல்ல, நாங்கள் நல்லாட்சி கொடுத்தோம், இது நல்லாட்சியா? நான் சொன்னது ஒரு விஷயம்தான், இந்த ரோடு மட்டும்தான். மெயின் ரோட்டுக்கு போனால் மெட்ரோ பணி வேலை, மெட்ரோ பணி அவ்வளோ பெரிய பணி செய்கிறவங்க கூட கரெக்டாக போகிறவங்களுக்கு போக்குவரத்துக்கு வழியை விட்டுட்டு வேலை செய்கிறானுங்க. ஆனால் தெருக்களுக்குள்ள அந்த அக்கப்போர் இந்த நான் ஒரு 4 அடி பைப்பை பதிக்கிறதுக்கு அவங்க பண்ணுற வேலை இருக்குது பாருங்க, அடே அப்பா.
கொஞ்சம் நஞ்சமா இன்னைக்கு ஊரே சுடுகாடாக்கி வச்சிருக்கானுங்க. எத்தனை குழந்தைங்க பரிதவிக்குது, எத்தனை பெரிய மனுஷங்க நடக்க முடியாமல் இருக்காங்க, எத்தனை பேர் கடைக்கு போக முடியாமல், ஸ்கூலுக்கு போக முடியாமல். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா காலைல 8 மணி வரைக்கும் வேலை செய்கிறான். ஸ்கூல் வண்டி அங்கங்கே அங்கங்கே ஸ்டக்காகி நிற்குது. ஏதாவது கேட்டால் கூட சரியான பதில் இல்லை. ரோடு ஃபுல்லாக ஒரே காவா சேறு. இப்படியா மனுஷங்களை அலக்களிப்பீங்க? உங்களுக்கு ஓட்டு போட்டது ஒரு குத்தமா ஐயா? உங்களுக்கு ஓட்டு போட்டது ஒரு குத்தமா சொல்லுங்க? யாருடையும் எந்த வார்த்தையும் வந்து உண்மையை சொல்ல முடியல. சொன்னா அவ்வளோ தூரம் கோவப்படுறாங்க. நீங்கள் எதுக்கு சொன்னீங்க? சொல்லக்கூடாது. ஏன் சொன்னேன்? நான் சொல்லாம யார் சொல்லுவா?